அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். yogi jayaprakash வலைதள ஊடகத்திற்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
கிடைக்கும், ஆனால் பெருசாக பணம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை, பெரிய வருமானம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. அதனால் தொழில் பண்ணுறேன், இதில் பண்ணுறேன், அதில் பண்ணுறேன்னு கடன் வாங்கி எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணி வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கீங்கன்னா ஓஹோன்னு இல்லைனாலும் பிரச்சனை இல்லாமல் ஒரு ஒரு நகர்வு இருக்கும்.
ஆகினா பண்ணிட்டீங்க
அந்த வகையில் கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க.
இல்ல
ஒரு ரெண்டு வருடம், மூணு வருடம், இல்லை அஞ்சு வருடம், எத்தனையோ ஒரு வருடம் ஆரம்பிச்சிருப்பீங்க. அது வந்து ஒரு சில பொருளாதார காரணங்களாலோ அல்லது சில சூழ்நிலைகளாலோ கைவிடப்பட்டிருக்கும். அதை இப்போ பழைய வீட்டை எடுத்து மீண்டும் கட்டுறது, இல்லை ரீஒர்க் பண்ணுறது, பேட்ச் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயம்.
ஓம்
நமசிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. yogi jayaprakash வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள்.
ஆக அன்பணி
நண்பர்களே, இந்த குரோதி வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் திருமணம், தொழில், வேலை, பொருளாதாரம், ஆரோக்கியம், கடன் அமைப்புகள், இந்த மாதிரியான உறவு நிலைகள்னு இந்த அத்தனை அமைப்புகளிலும் உங்களுக்கு எப்படி இருக்கின்றது, கல்வி, காதல் உட்பட எந்த இடங்கள்ல ஏற்றம், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க இருக்கின்றோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரோதி வருடமும் இந்த குருவின் பெயர்ச்சியும் என்னென்ன அமைப்புகளை உங்க வாழ்வில் நல்ல மாற்றங்களை தரப்போகின்றது, எங்கு ஏற்றங்களை தரப்போகின்றது என்பதனை தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மிதுன ராசி நேயர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மிருக சீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை முழு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்தினுடைய முதல் மூன்று பாதம், இதில் பிறந்தவங்கெல்லாம் இந்த மிதுன ராசிக்குள்ளாக பிறந்தவர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு வந்து ஒரு பெரிய யோக ஆண்டா அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா வெளிப்படையில் சொன்னோம்னா கொஞ்சம் பொது பலனின் அடிப்படையில் கொஞ்சம் மந்தத்தன்மையான பலன்களை வழங்குகின்ற ஆண்டு தான். சரி, ஒவ்வொரு விஷயத்திலையும் எப்படி இருக்குது இந்த ஆண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு பார்த்து. திருமணம் திருமண அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் திருமண அமைப்புகள்லாம் கைகூடி வரும், அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. என்ன ஒன்று, அந்த திருமண வரன் பார்க்கறதுல ரொம்ப சிரமப்பட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். டக்குன்னு கை கூடாது. ஒரு நாலு முறை அலைய வச்சு இவங்க தான் பொண்ணு, அது இதெல்லாம் பேசி முடிச்சு கிட்ட வரும்போது தட்டி போய் அதை மாதிரி என்னப்பா நம்ம பேசாம கல்யாணம் பார்க்கறதே விட்டுடலாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு போய் தான் கல்யாணத்தை கொடுக்கும். திருமணத்தை கொடுக்கும், ஆனால் அதை கொஞ்சம் சிரமப்படுத்தி தான் கையில் கொடுக்கும், எளிமையாக கொடுக்காது. சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே நேரத்தில் புத்திர பாக்கியத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் தாமதிச்சு குலதெய்வ வழிபாட்டுக்கு பிறகு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக திருமணமும் குழந்தையும் கிடைக்கும், கொஞ்சம் எளிமையாக கிடைக்காது, கொஞ்சம் அலைச்சல் பட்டு மன வருத்தப்பட்டு அதன் பிறகு அது ரெண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது.
வேலை சரிங்களா?
வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டும் வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு இந்த ஆண்டு, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இங்க பாருங்க, உள்ளூர்ல வேலை தேடுறது, நமக்கு பக்கத்திலேயே வேலை தேடுறது, இந்த மாதிரிலாம் தேடிங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு சிரமம். சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் வேலை வாய்ப்புகள், வெளியிடங்களில் போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரியான அமைப்புகள் ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்கும்னு இந்த காலகட்டத்தில் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு வேலை கிடைக்கும், வருமானத்திற்குன்னு ஒரு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நகர்வு இருக்கும். உங்கள் ஜாதக தசாபுக்திப்படி நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரியான நல்ல வேலையே கிடைக்கும். ஆனால் கோச்சாரத்தின் அடிப்படையில் இப்போதைக்கு ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்கிறதுக்கு அமைப்பு இல்லை. சொந்த ஊர்லேயே பக்கத்திலேயே வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. அதனால் அன்பு நண்பர்களே, கொஞ்சம் வெளியிடங்களில் போய் வேலை வாய்ப்புகளை தேடுங்க. இந்த குண்டு சட்டிக்குள்ளவே குதிரை குதிரை ஓட்டுற கதையை விட்டுட்டு வெளியிடங்களில் போய் வேலை தேடுங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, ரொம்ப சிறப்பான வேலை, நான் படித்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்லாம் இல்லாமல் கிடைக்கிற வேலைக்கு முதல்ல உள்ளே போயிருங்க. அதன் பிறகு அங்கேருந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேலைக்கு முதல்ல ஒரு சாப்பாட்டுக்கு வழி தேடிடணும். அதுக்கு பிறகு தான் நம்மளுடைய கௌரவத்தை உயர்த்துற மாதிரியான வேலைகளுக்கு நம்ம முயற்சிக்கணும். அந்த முயற்சியை தான் இந்த காலகட்டத்தில் எடுக்கணும். வேலை கிடைக்கும், அது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியாது, சரிங்களா? அதே நேரத்தில் வேலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத அலைச்சல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு தேவையில்லாத வேலை மாற்றம், திடீர்னு வேலை போயிடும், அது இன்னொரு இடத்துல போயிட்டு வேலை தேட வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி வேலை உத்தியோகம் கிடைக்கிறதே ஒரு குதிரை கொம்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த உத்தியோகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளாகவே ஓடிக்கிட்டு இருக்குங்க இந்த வருடம், சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உடன் வேலை செய்பவர்களோடு பகச்சிக்காதீங்க, உயர் அதிகாரியை பெருசாக எதிர்த்து பேசிக்காதீங்க. இந்த மாதிரிலாம் பேசுறீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு தான் தொந்தரவுகளை தர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால் பெருசாக எதுவும் வேலையில் பிரச்சனை பண்ணிக்கிடாமல் இருக்க வேண்டியது அவசியம். தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை அன் நீங்கள் ஒரு பெரிய தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் ஓரளவு பரவாயில்லன்னு நகரும், சரிங்களா? பேர் கிடைக்கும், ஆனால் பெருசாக பணம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை, பெரிய வருமானம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. ஆகையினால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் ஓடும். வழக்கமாக என்ன முதலீடுகள் போட்டு அதை நகர்த்துறீங்களோ அதை மட்டும் போட்டு நகர்த்துறது நல்லது. பெரும் முதலீடுகளை போட்டு நான் பெரிய ஆளாயிருவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் ஏதாவது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் தான் கோச்சார பலன் மிதுன ராசிக்கு உண்டு. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகம் நல்லா வலுத்திருக்கு, நல்ல தசை புக்தி போகுதுன்னா பயப்பட வேண்டாம். ஒன்ஸ் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடுகள் போடலாம். ஆனால் பொது பலனின் அடிப்படையில் பெரிய முதலீடுகளை தொழிலில் உள் வைக்கிறதை நான் ரெஃபர் பண்ணலை, சரிங்களா? ஏன்னா ஒரு பெரிய வருமான ஓட்டத்திற்கான அமைப்புகள் இல்லாத பொழுது பெரிதான அமைப்புகளில் முதலீடுகள் அப்படிங்கிற மாதிரியான அகலக்கால் வைக்கிறது சிறப்பு கிடையாது நண்பர்களே. அதனால் தொழிலில் அகலக்கால் வைக்காதீங்க. புதிய தொழில் தொடங்கும் போது சின்னதாக தொடங்க, பெருசாக முன்கூட்டியே எல்லாத்தையும் போட்டுட்டு அப்புறம் வருமானம் இல்லாமல் தவிக்கக்கூடாது. அதை அதை பார்த்துக்கிடணும். இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு மத்தியம பலன் தான், பெருசாக ஏற்றம்னு கிடையாது, சரிங்களா? அதனால் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது சிறப்பு. பொருளாதாரம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த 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 ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏற்றம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது, சரிங்களா? ஏதோ குடும்பத்தை ஓட்டுறதுக்கு அது அந்த அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு ஒரு அமைப்பில் கிடைக்குமே தவிர பெரிய அளவில் நல்லா வருமானம் வரும், அதை கொண்டு போய் சேமிச்சிருவீங்க, அப்படி பண்ணிடுவீங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கோச்சாரத்தின் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தை நகர்த்தி அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கான பொருளாதாரம் கிடைக்கும். அதுவே கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும், சரிங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்து நான் உங்களுக்கு பெரிய ஏற்றங்களை சொல்ல முடியாது. அதனால் தொழில் பண்ணுறேன், இதில் பண்ணுறேன், அதில் பண்ணுறேன்னு கடன் வாங்கி எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, பொருளாதார ரீதியாக கடனில் சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம், பார்த்துக்கிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு விரய பாவகம் வலுப்பெற்ற அமைப்புகள் இருக்குது. பத்தாம் அதிபதியே போயிட்டு பன்னிரெண்டில் மறையிற அப்படி. ஆக அன்பு நண்பர்களே, தொழிலில் பெரிய முதலீடுகள் போடுறது, கடன் வாங்கி அதை பண்ணுறது, கடன் வாங்கி சுப செலவு பண்ணுறது, இதை பண்ணுறது, எதையாச்சும் ஒன்று பண்ணிட்டு கடன் அமைப்புகளை சிக்கி தவிக்க வேண்டாம். ஏன்னா இந்த ஆண்டு கடன் அமைப்புகளை ஏற்படுத்துவது மாதிரியான ஆண்டு. அதனால் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். கடனை ஏற்படுத்தும் ஆண்டு, பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தும் ஆண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு இது, சரிங்களா? பார்த்திருக்க வேண்டியது அவசியம்.
ஆரோக்கியம் ஆரோக்கிய அமைப்புகளை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒன்று நோய் தொந்தரவு, அது குறிப்பாக இந்த குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தலைவலின்னு போனேன், அது சரியாயிடுச்சு, அது வேற ஒரு முட்டி வலி வந்துருச்சு, முட்டி வலின்னு போனேன், அது சரியாக போயிடுச்சு, வயிறு வலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஹெல்த் தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக பிள்ளைகளுக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுலாம் வந்து டக்கு டக்குன்னு டாக்டரை பார்த்துறது நல்லது. நீங்களா ஒரு கை வைத்தியம் பண்ணுறீங்க தெரிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்களா மெடிக்கலில் ஒரு மாத்திரை வாங்கி போடுறதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பு. ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வரும், மருத்துவரை பார்த்து ஆலோசனை பெறுவது சிறப்பு. அது அது பார்த்துருக்கணும். ஹெல்த்துக்கு இந்த இந்த பீரியட் வந்து பேடுங்க, சரிங்களா? மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். படிப்பு படிப்பை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க வந்து ஒரு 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 மந்தத்தன்மை உண்டு. ஆனால் அதை தாண்டி கொஞ்சம் நம்ம டைட் பண்ணும்போது குரு பார்வை நாலாம் இடத்துக்கு இருக்கிறதுனால அப்படியே ஓடிடுவாங்க ஓடிடுவாங்க சரிங்களா? உயர்கல்வியிலும் மந்தம். பொதுவாகவே மிதுன ராசினியர்களுக்கு பள்ளி படிப்பானாலும் சரி உயர்கல்வியானாலும் சரி சொல்கிற அளவுக்கு பெரிய அமைப்புகளில் ஏற்றம் கிடையாது. கொஞ்சம் டைட் பண்ணி டைட் பண்ணி தான் நகர்த்த வேண்டியது அவசியமானது. இல்லைன்னா அப்படியே விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே பசங்க லேக் ஆயிடுவாங்க, படிப்பில் கொஞ்சம் மந்தமாயிருவாங்க. ஆனால் இந்த குரு பார்வை இருக்கிறதுனால பள்ளி படிப்பில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஓரளவு பரவாயில்லன்னு நகர்வு இருக்கும். நம்ம சொல்கிறது அவங்கள மோட்டிவேட் பண்ணுறது அந்த மாதிரியான சில விஷயங்களை செஞ்சு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு ஓரளவுக்கு நகர்த்திடலாம். ஆனால் உயர்கல்வியில் கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய பீரியட் தான் அது இருக்குது. கொஞ்சம் சிரமப்பட்டு படிச்சீங்கன்னா உயர்கல்வியிலேயே நீங்கள் முடிச்சிடலாம், ஒன்றும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அது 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 கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டியது அவசியம், சரிங்களா? மற்றபடி படிப்பு ரொம்ப சிறப்புன்னு சொல்ல முடியாது, ஓகே அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு, சரிங்களா? வெளிநாடு முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்களோ அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். இன்னும் சொல்லப்போனால் மிதுன ராசிக்காரங்க பூர்வீகத்தில் இருக்கீங்கன்னா அந்த காலகட்டம் ஒன்றும் பெருசாக வேலையிலையும் சரி தொழில் அமைப்பு எதுவும் சொல்கிற அளவுக்கு பெருசாக ஏற்றம் கிடையாது. ஆனால் வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கீங்கன்னா ஓஹோன்னு இல்லைனாலும் பிரச்சனை இல்லாமல் ஒரு ஒரு நகர்வு இருக்கும். அந்த வகையில் வெளிநாட்டு வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கின்ற காலகட்டம், தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். குடும்ப அமைப்புகளை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெருசாக ஒன்றும் சண்டை சச்சரவு அப்படின்னு இல்லை. குறிப்பாக பெண்களுக்கு தான் இந்த அந்த மாமியார் மருமகள் சண்டை, இந்த மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், சரிங்களா? கணவன் மனைவி அமைப்புகளை பொறுத்த மட்டும் பெருசாக தொந்தரவுன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே இந்த காலகட்டங்கள் உறவுகளுக்கு இடையில சின்ன சின்ன சிக்கலை ஏற்படுத்தும், சரிங்களா? மாமா வீட்டில், அத்தை வீட்டில், சித்தப்பா வீட்டில் இப்படி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி உறவுகளுக்கு இடையில சின்ன சின்ன சிக்கலையும் உறவுகளுக்கு இடையில சின்ன சின்ன விரிசலையும் ஏற்படுத்துகிறது மாதிரியான ஒரு காலகட்டம். அதே போல் பெண்களை பொறுத்த மட்டிலும் மாமியார் வீட்டில் மாமியார் வீட்டு சைடில் இருந்து பிரச்சனைகள் வரும். பொதுவாகவே மிதுன ராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும் அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தை தொந்தரவு செய்யும். ஆக தகப்பனார் உறவோடு கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டிலும் மிதுன ராசினியர்களுக்கு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்டு. ஆனால் அது வந்து எப்படின்னா புதிதாக சொத்து வாங்குறது அப்படிலாம் கிடையாது அன்பு நண்பர்களே. என்ன ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடை கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு ரெண்டு வருடம் மூணு வருடம் இல்லை அஞ்சு வருடம் எத்தனையோ ஒரு வருடம் ஆரம்பிச்சிருப்பீங்க.
அது வந்து ஒரு சில பொருளாதார காரணங்களாலோ அல்லது சில சூழ்நிலைகளாலோ கைவிடப்பட்டிருக்கும். அதை இப்போ பழைய வீட்டை எடுத்து மீண்டும் கட்டுறது, இல்லை ரீஒர்க் பண்ணுறது, பேட்ச் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். வண்டியை ரிப்பேர் பண்ணுறது, இந்த காலகட்டத்தில் அடிக்கடி உங்கள் வண்டி வாகனங்கள் செலவு வச்சுக்கிட்டே இருக்கும் நண்பர்களே, சரிங்களா? அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கே ஒரு பார்ட் ஆஃப் வருமானம் போயிடும், சரிங்களா? அதனால் வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்குறத விட செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குறது, ஏற்கனவே கட்டின வீட்டை வாங்குறது, இல்லை பாதியில் கட்டி முடிக்கப்படாமல் இருக்கிற வீட்டை எடுத்து கட்டுறதுனா இந்த காலகட்டத்தில் கட்டினீங்கன்னா குயிக்காக முடிச்சிடலாம். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் மிதுன ராசி நேயர்களுக்கு சிறப்பாக அமைகின்றது அப்படிங்கிறது தான் ஒரு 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 அமைப்பாக அமைகின்றது, சரிங்களா? அதனால் புதிதாக வாங்குறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. இந்த காலகட்டம் பெருசாக அதில் ஏற்றம் கிடையாது, சரிங்களா? காதல் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் ஓகே, அதாவது பெருசாக வெற்றியும் கிடையாது தோல்வியும் கிடையாது, அப்படியே இழுத்துக்கிட்டு போகும், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஆக இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் காதல், நட்பு வட்டாரம் எல்லாவற்றிலுமே கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிடுங்க. ஏன்னா வெற்றியும் கிடையாது, பின்னடை விரிசலும் கிடையாது, அப்படியே ஓடும், சரிங்களா? அப்படியே நகர்த்துறது நல்லது, அவ்வளோதான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் காதல் வெற்றிக்கோ அல்லது காதல் தோல்விக்கோ அப்படின்னு பெருசாக ஒன்றும் சிறப்பான பலன்லாம் கிடையாது, நகரும் வண்டி, அவ்வளோதான், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, மிதுன ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு இப்போ நான் சொன்ன பலன்களை வச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து பொது பலன், சரிங்களா? கோச்சாரம்னாலே பொது பலன். நீங்கள் என்ன நினைச்சிருக்கீங்கன்னா இந்த இப்போ நம்ம சொல்றது அப்படியே நூறு சதமானம் அப்படி இல்லைங்க. எந்த ஜோதிடர் சொல்வது நூறு சதமானம்லாம் நடக்காது. ஏன்னா இது இதோடைய பலமே ஒரு இருபது இருபத்தஞ்சு சதமானம் தான் பொது பலன். அதுக்குட்பட்டு தான் நம்ம பலன் சொல்லணும். அந்த அமைப்புகளின் அடிப்படையில் இந்த கோச்சாரம் ஒரு பெரிய சிறப்பான அமைப்புகள் இல்லை. உங்கள் சுய ஜாதகம் நன்றாக வலுப்பெற்றிருந்தால் நீங்கள் இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களை பெரிய அளவில் தாக்கம் உண்டு பண்ணாது, சரிங்களா? சின்ன சின்னதாக அசைஞ்சிட்டு போயிடும். தாஸ் தசாபுக்தி அமைப்புகள் உங்கள் சுய ஜாதகப்படி நன்றாக இருக்கின்றது என்றால் நீங்கள் தாராளமாக தொழில் பண்ணலாம், எல்லாமே ஏற்றம் கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக நல்லது, சரிங்களா? அன்பு நண்பர்களே, எல்லாம் வல்ல ஈசனருள் உங்களுக்கு துணை புரியட்டும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் yogi jayaprakash. நன்றி, வணக்கம்.